உலகிலேயே நடக்கும் ஒரே மரம் இதுதாங்க. தொண்ணூற்றி ஒன்பது வீத பேருக்கு இது தெரியாது. எதுன்னு சொல்லி பார்க்கலாமா? வாங்க. இயற்கை நமக்கு பல அதிசயங்களை கொடுக்கிறது. அதில் நாம் பல விஷயங்களை பார்க்கிறோம். அதில் ஒன்று தான் வந்து நடக்கும் மரம். மரம் என்பது பார்த்தீங்கன்னா இயற்கை கொடுத்த வரம். மரங்கள் நடணும் ஒன்று தான் வந்து பல நலம் விரும்பிகள் நினைக்கிறாங்க. வீட்டிற்கு வீடு மரம் வேண்டும் என்று தான் வந்து வலியுறுத்தப்பட்டு வருகிறதா. பூமியில் பல உயிரினங்கள் இருப்பது போலவே பல மரங்கள் பல வகை தாவரங்களும் வந்து இருக்கிறதா. அப்படி ஒன்று தான் வந்து நடக்கும் மரம். இது உலகம் முழுவதும் பரவலாக வந்து நம்பப்படுகிறதா. இந்த நம்பிக்கைக்கு பின்னால் அறிவியல் காரணங்களும் இருக்கிறதா. பொதுவாக காட்டில் திசை மாறி போகக்கூடாது என்றதுக்காக சென்ற பாதையில் இருக்க மரங்களில் வந்து குறியீடு போடுவோம். அந்த அளவுக்கு மரம் வந்து நகராது என்பதில் நம்பிக்கை. ஆனால் இங்கு ஒரு மரம் பார்த்தீங்கன்னா நகர்கிறது என்றால் அதை ஒரு மிகப்பெரிய ஒரு ஆச்சரியம்னு தான் சொல்லணும்.
இதனால்
இது வந்து பொதுவாக பார்த்தீங்கன்னா வாக்கிங் ட்ரீ என்று அழைக்கப்படுகிறதா. இது வந்து மத்திய மற்றும் தென் அமெரிக்காவில் வெப்பமண்டல மழைக்காடுகளில் காணப்படும் ஒரு வகை பனை மரமாக இருக்கிறது. இந்த மரம் ஒரு இடத்துல இருந்து மற்றொரு இடத்திற்கு பொதுவாக நகர்கிறது என்ற ஒரு கருத்து வர காரணம் அதன் வேர் பகுதியாக தான் இருக்கிறது.
இந்த
மரத்தின் சிறப்பாக மண் வந்து அரிப்படைந்ததாலோ அல்லது நிலம் நிலையற்றதாக இருந்தாலோ இந்த மரம் வந்து சாய்ந்து போகாமல் இருக்க சாய்ந்திருக்கும் திசையின் எதிர் திசையில புதிய வேர்களை வளர்க்கிறதா.
அல்லது
அதே நேரம் வந்து பழைய வேர்கள் மெதுவாக வந்து மட்கி விடுகிறது. இதனால் மரம் ஒரு திசையில சாய்ந்த மறுபுறம் புதிய வலுவான வேர்களை உருவாக்கி பிறகு மீண்டும் நேராக நிமிர்ந்து நிற்கும் போது அது அந்த இடத்தில இருந்து நகர்ந்தது போல ஒரு தோற்றத்தை கொடுக்கும். நடக்க மரம் என்றதுக்காக இந்த மரம் மனிதர்கள் அல்லது விலங்குகள் போல உண்மையிலேயே நடக்கிறல்ல. ஆனால் வந்து நீண்ட கால பகுதியில் நிகழும் இந்த வேர் மாற்றங்களால் மரம் வந்து பொதுவாக மெதுவாக வந்து இடப்பெயர்ச்சி அடைந்தது போல வந்து தோன்றுமாம்.
இன்றைய
கிறிஸ்டி உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நான் நம்புறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு கிறிஸ்டின் வேலை உங்களை சந்திக்கிறேன். நன்றி.